Praise Lord. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஆண்டவர் பேச இருக்க வார்த்தை ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனம். ஆவியானவர் தாமே வாக்கடங்காத பெருமூச்சோட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, சில நேரத்துல வியாதி நிமித்தம் நம்ம ஜெபிக்கவே முடியாது. நம்ம அப்படியே ஜெபம் பண்ண போகணும்னு நினைச்சாலும் நம்மளால என்ன ஜெபிக்க முடியும்? நம்ம சூழ்நிலைகளை ஏதோ ஒரு வேதனை அடைஞ்சிருக்கலாம். அப்படியேப்பட்ட இறுக்கமான நெருக்கங்களான நேரங்களில நம்ம எப்படி ஜெபம் செய்வோம்? நம்ம எப்படி என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியாது. கண்ணீர் மட்டும்தான் வரும், வார்த்தை சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுகிற ஆவியானவரே நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பிதாவிடத்துல ஆண்டவரே நமக்காக வாக்கடங்காத பெருமூச்சோட வேண்டுதல் செய்கிறேன்னு சொல்லுகிறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நிரப்பி அவர் நமக்காக ஜெபம் செய்வாரு. அந்த நேரத்துல கூட பாருங்களேன், ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு இரக்கமா இருக்காரு. நம்ம ஜெபிக்க முடியல, வேதனையா இருக்கிறோம், கண்ணீர் மட்டும் வருது, வார்த்தை இல்ல. ஆனா ஆண்டவர் பாருங்க சொல்லுகிறார், வாக்கு அடங்காத பெருமூச்சோட நமக்காக வேண்டுதல் செய்கிறேன்னு சொல்றாரு. இந்த நாளில கூட நீங்கள் அப்படி வேதனையோட கண்ணீரோட இருப்புமானால் ஆண்டவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்யறா இருக்கிறாரு. இந்த மாசத்துல ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அற்புதமும் அதிசயத்தையும் காண நிச்சயமா கிருபை செய்ய இருக்கிறாரு. நம்ம ஜெபம் செய்வோம். ஆண்டவரே அப்பா, எங்களுக்காக வாக்கடங்கா பெருமூச்சோடு ஆண்டவரே இங்க ஜெபித்து கொண்டிருக்கிற கிருபையினால நாங்க நிலை நிற்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாள பிள்ளைகளா யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா சோத்திர வியாதினால வேதனையினால ஜெபிக்க முடியாம கர்த்தாவே உதவி இல்லாம இருக்கிறாங்களோ அத்தனை பேத்துக்கும் தேவ ஆவியானவரே நீ வாக்கடங்கா பெருமூச்சோடு ஜெபித்து கொண்டு கர்த்தர் அற்புதம் அதிசயம் செய்து ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து வழி நடத்தி கூட இருங்கப்பா. எல்லாமே துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தை ஜெபிக்க ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.